Hi hello friends, welcome back to the channel. நம்ம லாஸ்ட் வீடியோல அப்லோட் பண்ண ஃபியூச்சரை பத்தி நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நம்மளை காண்டாக்ட் பண்ணி பேசியிருந்தாங்க. இந்த மாதிரி என் ப்ராடக்ட்டை சேல் பண்ணணும், அதை நான் வாங்கினதை விட கம்மியா கொடுக்க எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனாலயே நான் ப்ராடக்ட் ஹோல்ட் பண்ணியிருக்கேன், அப்டேட் ஆகல, இந்த மாதிரி அவங்களோட ஃபீலிங்ஸ் வந்து என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. அதுல ஃபர்ஸ்ட் நம்மளை ரீச் பண்ண கஸ்டமர் வந்து அவங்க வந்து பிகினர், அதாவது home theater வாங்குறதுல இதுவரை எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து home theater வாங்கி யூஸ் பண்ணணுன்ற ஆசையில போய் ஒரு home theater பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. பட் பர்ச்சேஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அதை அவங்களோட சிஸ்டத்துல கனெக்ட் பண்ண முடியல, அது டிவிக்கு மட்டும்தான் யூஸ் ஆக முடியும், அதுல ப்ளூடூத் இல்லை அப்படின்ற ஃபியூச்சர் அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு மெல்ல தெரிய வந்திருக்கு. ஸோ இதுக்கப்புறம் வாங்கின டீலரை போய் ரீச் பண்ணணும்னு பார்த்தா அவங்கள ஃபோன் அட்டன் பண்ணலையா, அவங்கள ரீச் பண்ண முடியல. என்னோட ப்ராடக்டை வேற இடத்துல கொண்டு போய் கேட்கும்போது அவங்க வந்து வேல்யூ ரொம்ப கம்மியா கேட்காங்க, நான் வாங்கியே ஒரு மாசம் தான் ஆகுது, அதுக்குள்ள இவ்வளவு கம்மியா கேட்காங்க, அதனால எனக்கு கொடுக்க இன்ட்ரெஸ்ட் இல்லாம வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி நம்மளை கேட்டாங்க. அப்புறம் அந்த ப்ராடக்டோட போட்டோஸ் வீடியோஸும் நம்மளுக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராடக்டோட கிளிப்ஸை வந்து நான் வீடியோல ஆட் பண்றேன். இந்த மாதிரி இன்னும் 2-3 கஸ்டமர்ஸ் வந்து நம்மளுக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. ஒரு 4-5 வீடியோ சிஸ்டமா வந்ததுக்கு அப்புறம் அதெல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு வீடியோவா நான் உங்களுக்கு அப்லோட் பண்றேன். இப்போ இந்த வீடியோ கிளிப்பை பார்த்துட்டு வாங்க.
இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 6 இன்ச்சில் ஒரு ஊஃபர், பேசிவ் ஊஃபர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ஆம்பிளிஃபையர் வித் 5 சேட்டலைட் ஸ்பீக்கர்ஸ் வந்து இன்பில்டாவே வரும். இது ஒரு 5.1 மாடல். உங்களுக்கு டிவிடி ஆக்ஸ் போர்ட் இன்புட்டாக கொடுத்துருப்பாங்க. எஃப்எம் இன்பில்டாவே இருக்கும்.
இந்த ப்ராடக்ட் வந்து இப்போ தெளிவா இருக்கான், நல்ல கண்டிஷனா ஒர்க்கிங்ல இருக்கான். பட் கஸ்டமரோட நீடு வந்து இதுல இல்லைன்றதுனால அவங்க அப்கிரேட் ஆகணும்னு நினைக்கிறாங்க. இந்த ப்ராடக்ட் வந்து சென்னையில தான் இருக்கு. நீங்க சென்னை நியர்பைல இருந்தீங்க அப்படின்னா நீங்களே டைரக்டா கஸ்டமர் வீட்டுல போய் லைவா செக் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்ல மற்ற இடத்துல இருக்கீங்க, அந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா எங்களை பர்ச்சேஸ் பண்ணி தர சொன்னா கூட நாங்களே உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணி உங்களுக்கு டோர் டெலிவரி முதல் கொண்டு எங்களால பண்ணி தர முடியும். நம்ம கிட்ட all over India delivery available தான். எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ஸும் அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க பார்த்த மாடல் வந்து ரொம்பவே ஒரு லோ பட்ஜெட்டான மாடல். அதாவது வந்து நீட் அண்ட் நியூ கண்டிஷன்ல தான் இருக்கு. பட் ஆனா ராங் பர்ச்சேஸ் பண்ணதுனாலதான் அப்கிரேட் ஆகும்னு நினைக்கிறாங்க. home theater யாருக்கு மேட்ச் ஆகும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பிகினரா உள்ள வரீங்க, எனக்கு ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணணும்னு ஐடியா இல்ல, இப்பொழுதைக்கு நான் ரொம்ப மினிமமான லோ பட்ஜெட்ல எனக்கு டிவி வால்யூம் கேட்கல, அதுக்காக நான் யூஸ் பண்ண போறேன்னு நினைக்கிறவங்க இந்த home theater வந்து சூஸ் பண்ணுங்க. அவங்களுக்கு இது ரொம்பவே சூட் ஆகும். ஸோ இப்போ இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து ரிசீவர்ல வந்து ஹையர் அண்ட் பிராண்டான Marantz பிராண்ட்ல இருந்து ஒரு ஏவி ரிசீவரை பத்தி தான் பார்க்க போறோம். இது ஆக்சுவலா இப்போ என்னோட பர்சனல் யூஸ்ல ஒரு 4 months நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பரான குவாலிட்டி உள்ள மாடல் இது. வந்து லோ பட்ஜெட்ல கிடைச்சதுனால தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன் எவ்வளவு நாளா. இப்போ அதே மாதிரி இதை வந்து நான் ரொம்ப லோ பட்ஜெட்ல தான் கொடுக்க போறேன். இதுவரையே நம்ம சேனல்ல Marantz ஆம்ப்ளிஃபையர் பத்தி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணது கிடையாது. இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் வீடியோ. இதுக்கப்புறம் அடுத்தடுத்து நிறைய ஆம்பிளிஃபயர்ஸோட வீடியோஸ் வந்து கண்டினியூஸா அப்லோட் பண்ணலாம்னு இருக்கோம். அதே மாதிரி hi-fi model, satellite model, sound bars இந்த மாதிரி எந்த மாடல்ஸ் வேணும்னாலும் நீங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாவே Delivery Available தான். எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ஸ் தான் அவைலபிள் இருக்கு. வாங்க இதை அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். இதோட மேனுவல் புக் இருக்கு, பவர் கார்டு, இதோட ரிமோட்டு, ஒரிஜினல் ரிமோட்டு நல்லா புதுசா இருக்கு. இந்த ரிமோட்டே சொல்ல போனா நீங்க வெளியே வாங்குறதா இருந்தா ஒரு 3000ல இருந்து 4000 வரை ஆகும். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மாடல் பார்த்துக்கிட்டீங்கன்னா Marantz ஏவி ரிசீவர்ல SR5007 அப்படின்ற ஒரு 7.2 ரிசீவரை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த ரிசீவரோட ஃப்ரண்ட்ல வந்து என்னென்ன ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா வால்யூம் அப் டவுன் கண்ட்ரோலும், இன்புட் செலெக்ஷன் மோடும், அப்புறம் ஒரு ஆன் ஆஃப் சுவிட்சும், இதுக்கப்புறம் ஜோன் 1 ஜோன் B அந்த ஆப்ஷன்ஸ்க்கான பட்டன்ஸும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஃப்ரண்ட்ல ஒரு HDMI இன் கொடுத்துருக்காங்க, ஒரு USB connect பண்ற போர்ட் கொடுத்துருக்காங்க. இதுல நீங்க பென்டிரைவ் அப்புறம் ஐபோன் ஐபேட் கனெக்ட் பண்றதா இருந்தாலும் நீங்க இதுல கனெக்ட் பண்ணிக்க முடியும். அப்புறம் ஃப்ரண்ட்லயே ஒரு க்ளோசிங் டோர் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணா அதுல உங்களுக்கு ஆக்ஸ் ஏவி இன்புட்டும் ஒரு கலிப்ரேஷன் மைக் கனெக்ட் பண்ற போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஆம்பிளிஃபயரோட பேக் சைடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு HDMI input 5 input கொடுத்துருக்காங்க, ஒரு HDMI ARC out கொடுத்துருக்காங்க. இந்த HDMI input எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா ஒரு gaming device, Blu-ray player, DVD player, உங்க செட்டாப் பாக்ஸ், ஃபயர் ஸ்டிக், அதை எல்லாத்தையும் இதுல இன்புட் கொடுத்துட்டு இந்த ஒரு அவுட் எடுத்து கொண்டு போய் உங்க டிவிலையோ ப்ரொஜெக்டர்லயோ கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுல இருந்து சோர்ஸ் இன்புட் ஆகி இதுல இருந்து அவுட் 4Kல வந்து ரிசல்யூஷன் அப்ஸ்கேல் ஆகி உங்களுக்கு டிவிலையோ ப்ரொஜெக்டர்லயோ ஷோ ஆகும். உங்களுக்கு அதுக்கு தான் HDMI இன் 5, ஃப்ரண்ட்ல ஒரு HDMI இன்னும் கொடுத்துருக்காங்க. மொத்தம் HDMI வந்து 6 இன்னும் ஒரு ARC அவுட்டும் கொடுத்துருக்காங்க.
ஆப்டிக்கல் இன்புட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2 ஆப்டிக்கல் போர்ட் கொடுத்துருக்காங்க. சில பேர் டிவியில வந்து HDMI இல்ல, என் டிவியில வந்து ஆப்டிக்கல் மட்டும் தான் இருக்குன்றவங்களும் நீங்க இதுல டிஜிட்டல் இன் கொடுத்து நீங்க 7 சேனல் யூஸ் பண்றதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கோஆக்சியல் இன்புட் வந்து 2 கொடுத்துருக்காங்க. இந்த கோஆக்சியல் வந்து எதுக்கு அப்படின்னா, நீங்க நிறைய ப்ளூரே பிளேயரு அல்லனா ஒரு டிவிடி பிளேயர் வச்சிருப்பீங்க அப்படின்னா அதுல டிஜிட்டல் அவுட் வந்து கோஆக்சியல் தான் மேக்ஸிமம் கொடுத்துருப்பாங்க. நீங்க இதுல கோஆக்சியல் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு இன்டர்நெட் கனெக்ட் பண்றதுக்கான ஈத்தர்நெட் கேபிளும் இருக்கு. ஸ்பீக்கர் டெர்மினலை பொறுத்த வரைக்கும் இவங்க மெரான்ஸோட யூனிக் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு பனானா போர்ட்ல கொடுத்துருக்காங்க. Front right, front left, centre, surround right, surround left, surround back right, surround back left. நீங்க இந்த ஸ்பீக்கர்ஸை வந்து அட்மாஸ் ஸ்பீக்கர்ஸாவும் யூஸ். ஓகே, உங்களுக்கு இந்த மாடல்ல ப்ரீ அவுட் கொடுத்துருக்காங்க. அதாவது front right, front left, centre, subwoofer 1, subwoofer 2, surround right, surround left, surround back right, surround back left. இந்த ப்ரீ அவுட் வந்து ஏதாவது பெரிய ஆம்பிளிஃபயர்ஸ்ல மட்டும்தான் வரும். உங்களுக்கு இந்த மாடல்ல உங்களுக்கு 7 சேனல் 7.2க்கான ப்ரீ அவுட் கொடுத்துருக்காங்க. 2 சப்வூஃபர் கனெக்ட் பண்ற ஆப்ஷன்ஸோட கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அனலாகுக்கு உங்களுக்கு நிறைய போர்ட் கொடுத்துருக்காங்க. டிவிடி அந்த மாதிரி சிடி கனெக்ட் பண்ற ஆப்ஷனுக்கான அனலாக் போர்ட் கொடுத்துருக்காங்க. நீங்க ஆக்ஸ் கேபிள் கனெக்ட் பண்றதா இதுல இந்த போர்ட்ல வந்து எதுல வேணாலும் நீங்க கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். ஜோன் 2 கண்ட்ரோலும் கொடுத்துருக்காங்க. இந்த ஜோன் 2 எதுக்கு அப்படின்னா, இன்னொரு ரூம்ல வந்து எக்ஸ்ட்ரா ஸ்பீக்கர்ஸ் நீங்க யூஸ் பண்றீங்க அப்படின்னா அதை நீங்க இதுல கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். எஃப்எம் ஆண்டனாக்கான போர்ட் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இதுதான் ஆம்பிளிஃபயரோட பேக் சைடு வியூ. டீகோடிங்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு Dolby True HD, Dolby Pro Logic 2, DTS HD master audio வரைய சப்போர்ட் பண்ணும். உங்களுக்கு இதுல வந்து 4K சப்போர்ட்டோட கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஈஸி செட்டப் கைடும் கொடுத்துருவாங்க. நீங்க நெட்வொர்க் மூலமா ஏர்பிளே கனெக்ட் பண்ணி இன்டர்நெட் ரேடியோ வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ரிமோட் ஆப்பும் இந்த மாடலுக்கு iOSலயும் இருக்கு, ஆண்ட்ராய்ட்லயும் இருக்கு. நீங்க உங்க மொபைல் ஃபோன் மூலமாவே இதுக்கு ரிமோட் இல்லாம நீங்க கண்ட்ரோல் உங்க மொபைல் போனை வச்சு கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். ஆம்பிளிஃபயரோட வாட்டேஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 8 ஓம்ஸ்ல 100 வாட்ஸ் பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஆம்பிளிஃபயர் தான் இது. உங்களுக்கு 7 சேனல்ல ஒரு சேனல் வந்து 100 வாட்ஸ் 8 ஓம்ஸுக்கு. டோட்டல் இம்பிடன்ஸ் பாத்தீங்கன்னா 6 to 8 ohms வரை நீங்க கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். இது கூட நீங்க வந்து floor standing, satellite models, book shelf இந்த மாதிரி எந்த டைப்பான ஸ்பீக்கர்ஸையும் மேட்ச் பண்ணி யூஸ் பண்ண முடியும். நியூ காஸ்ட் பாத்துக்கிட்டீங்கன்னா 70,000 வருது. நாங்க இது கொடுக்க போற பட்ஜெட்னு பாத்துக்கிட்டீங்கன்னா 20 to 30 ரேஞ்சுக்குள்ளதான் இதை தரப்போறோம். ஒரு பெஸ்ட் ஆப்ஷனு, நல்ல லோ பட்ஜெட்ல, அதுவும் பிராண்ட் நியூ கண்டிஷன்ல வித் பாக்ஸ் அசசரிஸோட நம்ம கிட்ட மெரான்ஸ் பிராண்ட்ல இருந்து ஒரு 7.2 4K ultra HD சப்போர்ட்டோட இருக்கிற ரிசீவர் வந்து ரொம்பவே லோ பட்ஜெட்ல கிடைக்கிறது வந்து ரொம்ப ரேரான ஆப்ஷனு. இப்போ இந்த மாடலோட ஆடியோ டெமோ பார்க்கலாம்.